அன்புள்ள Golden Wings குடும்ப அங்கத்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு கடந்த சில தினங்களாக சில மருத்துவ குறிப்புகள், இயற்கையில் கிடைக்கக்கூடிய பொருட்களிலிருந்து நாம் எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வர்றேன். இன்னைக்கு அந்த வரிசையில் வெண்பூசணி. வெண்பூசணிக்காய் உங்களுக்கு எல்லாரும் தெரியும், எல்லா கடையிலையும் ஈஸியாக கிடைக்கும். அந்த வெண்பூசணிக்காய்க்கு இன்னொரு பேர் தடிமன் காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கெட் தடிமனாக இருக்கனால அதுக்கு பேர் தடிமன் காய். தோலும் கெட்டியாக இருக்கும். திருநெல்வேலி சைடெல்லாம் அதுக்கு தடியங்காய்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து கல்யாணக்காய்ன்னு சொல்லுவாங்க. எல்லா கல்யாண வீட்லேயும் கண்டிப்பாக இது இருக்கும், இந்த சாம்பார் இருக்கும், பூசணிக்காய் சாம்பார் இருக்கும். இந்த பூசணிக்காய் சாம்பாரை எப்படி சாப்பிட்றது, ஐ மீன் பூசணிக்காய் ஜூஸை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த பூசணிக்காயை வழக்கம் போல் துண்டாக போட்டு மிக்சியில் அடித்து கொஞ்சம் வார்ம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஈக்குவலாக வாட்டர் சேர்த்து அது கூட முடிஞ்சுன்னா லெமன் புழிஞ்சிக்கோங்க, கொஞ்சம் சால்ட் போட்டுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இம்யூனிட்டி டெவலப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் இது ஒரு அல்கலைன் வாட்டர். இப்போ நீங்கள் வயிற்று எரிச்சலாக இருக்குது, யூரின் போனால் கடுக்குதுன்னு டாக்டர் சொன்னால் அவர் அல்கலைன் சிட்ரேட்னு ஒரு மருந்து எழுதி கொடுப்பாரு. அந்த அல்கலைன் சிட்ரேட்டுங்கிற மருந்து இதே தான். இந்த நாம் சாப்பிட்ற பூசணிச்சாறு, இந்த பூசணிச்சாறு அல்கலைனாக இருக்கனால வயிற்றில் இருக்க அசிடிட்டியை அதை சமனப்படுத்துகிறது. யூரின் பாசேஜில் அந்த குளிர்ச்சியை உண்டாக்கி அந்த அல்கலைன் மீடியா உள்ளே போகும்போது யூரின் வரும்போது ஃப்ரீயாக இருக்கும். இது எப்போ சாப்பிட்றதுன்னா வழக்கம் போல் லெவன் ஏஎம் இப்படி வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தர் கேட்குறார், சார் நேற்று பூசணிக்கு நேற்று மெல் நெல்லிக்காய் சொன்னீங்க, அதுக்கு முன்னால் ஒரு காய் சொன்னீங்க, இன்றைக்கி வெண்பூசணிக்காய்ன்னு சொல்கிறீங்க, நாங்கள் எப்படி சாப்பிட்றது? எல்லாம் நான் என்ன சொல்கிறேன், you make a time table. திங்கக்கிழமை ஒரு சாறு, செவ்வாய்க்கிழமை ஒரு சாறு, புதன்கிழமை சாறுன்னு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி இப்போ வெள்ளரிக்காய் ஐ மீன் வெண்பூசணிக்காய் சாறுன்னா முந்தின நாளே நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா காலையில் சாப்பிட்லாம். ஒருத்தர் கேட்குறாரு, சார் நான் ஆஃபீஸுக்கு போகிறேன், ஆஃபீஸில் போய் இதை எப்படி சாப்பிட்றேன்? தாராளமாக சாப்பிட்லாம். காலையில் நீங்கள் கிளம்பும்போது எயிட் தேர்ட்டிக்கு என்னவோ கிளம்புவீங்கன்னு வச்சுங்க, இந்த சாறை ரெடி பண்ணி ஒரு சின்ன ஃப்ளாஸ்கில் ஊற்றி எடுத்துகிட்டு போயிருங்க. காலையில் பதினோரு மணிக்கு அந்த காஃபி சாப்பிட்ற டைமில் இதை சாப்பிடுங்க. இதை அவாய்ட் பண்ணாதீங்க. இன்னும் சில பேர் வந்து மத்தியான சாப்பாட்டில் சாப்பிட்னா எப்படி சாப்பிட்லான்னு கேட்குறீங்க. இதை வழக்கமாக சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு கப்பில் போட்டு கொஞ்சம் தயிர் ஊற்றிக்குங்க, கொஞ்சம் பிளாக் பெப்பர், கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் லெமன்.
இதை சாப்பிட்டீங்கன்னா சொர்க்கத்தினுடைய கதவுகளை நீங்கள் பார்க்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து ஈக்குவல் டு ஒன் டயட். நீங்கள் மத்தியானம் உணவு சாப்பிடும்போது இதையும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அந்த உணவு கம்மியாகவும் இந்த உணவும் கம்மியாகவும் சேரும்போது ஃபுல் மீல் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். வயிறுக்கு ஹெவியாக இருக்காது உங்களுக்கு. நம்ம எண்ணெயில் வதக்கி அதில் வதக்கி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு கப் பூசணிக்காய், அது கூட கொஞ்சம் தயிர், அது கூட lemon, black pepper and salt, ஒரு சாலடாக பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் மத்தியானம் கூட எடுத்துகிட்டு போகலாம். ஒருத்தர் கேட்பாங்க, மத்தியானம் எடுத்துகிட்டு போனால் புளிச்சு போயிருமா சார்? கண்டிப்பாக புளிக்கும். புளிக்காமல் இருக்கிறதுக்கு வழி என்னென்னா, ஒரு கப்பில் பால் எடுத்துக்கோங்க. பாலுக்குள்ளே இதெல்லாம் போட்டுருங்க. ஒரே ஒரு ஸ்பூன் தயிரை மட்டும் ஊற்றி எடுத்துகிட்டு போயிருங்க. மத்தியானத்துக்கு வரும்போது அழகாக புளிக்காமல் ஜம்முன்னு இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. It is a diet, equal to one diet. நான் சொல்கிறது எல்லாமே ஆரோக்கியத்துக்கான வழிகள். அது நேற்று நான் பண்ண போட்ட பதிவு சில பேர் பார்த்துட்டு என்னை நிறைய கூப்பிட்டு சொல்கிறாங்க, சார் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. என்னுடைய மாணவி ஒருத்தர் வந்து காலையில் கூப்பிட்டு, ஐயா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தாங்க ஐயா. நான் நான் யூஸ்ஃபுல்லாக கொடுக்கறது நான் ப்ரிப்பேர் பண்ணணும், நான் யோசிக்கணும், உங்களுக்கு கொடுக்கணும். நான் உணர்ந்து உங்களுக்கு கொடுக்கறதுனால அந்த அந்த பகுதி சுவையாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போக என்னுடைய பேட்சில் நாலஞ்சு பேர் இருக்கிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி, சார் இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இப்படி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் நான் கடைசியில் எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். ஆக இன்னைக்கு அந்த வெண்பூசணியோட ஸ்பெஷல் எஃபெக்ட் இன்னொன்று என்னென்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டு, இன்னொன்று இம்யூனிட்டி டெவலப்மெண்ட்டு, இன்னொன்று அல்கலைன் மீடியா, அதுக்கப்புறம் அந்த கேன்சரஸ் செல்ஸ் வந்து டெவலப் ஆகாமல் தடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அப்புறம் அந்த யூரினஸ் பேசேஜ், அந்த இரிட்டேஷனை சுலபத்தில் சரி பண்ணக்கூடிய ஒரு ஜூஸ் இது. நம்ம பெரிய டாக்டர்கிட்டலாம் போனோம்னா ஏ ஃபோர் ஷீட்டில் one two three four five சிக்ஸ்னு மருந்து எழுதி கொடுப்பாரு. அந்த மருந்தெல்லாம் வாங்கி அது ஒரு மருந்துக்கு இன்னொரு சைடு எஃபெக்ட், அந்த மருந்து சரியாகாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு மருந்து சரி, இது எதுவுமே இல்லை, ஒரு கப் ஜூஸ் அவ்வளோதான். ஸோ நான் உங்களுக்கு கொடுக்குற அத்தனை ட்ரிங்க்ஸும் ஹெல்த்தியாக இருக்கும். You make a chart one two three four five six seven eight. மறுபடியும் எட்டாவது நாள் ஒன்றாம் நாள் ஒன்றாம் தேதி ஒன்று வரும், அதை மறுபடியும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வரும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போக போக அடிஷ்னலாக வேறு ஆரோக்கியமான உணவுகள் உங்களை தொடர்ந்து கொடுத்துட்ருப்பேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.